திரு டாக்டர், எப்படி பார்க்குறீங்க இந்த நகர்வுகளை? ஒரு தேர்தல் வியூக வகுப்பாளர்கள் அப்படிங்கிறது பொதுவாக கடந்த சில ஆண்டுகளாகவே சில தேர்தல்களாக தமிழ்நாட்டில் பார்த்துட்டு இருக்கோம், பரிச்சயமான ஒன்றுதான். திரு விஜய்க்கு ஏற்கனவே இருக்கிறாங்க, இப்போ கூடுதலா திரு prashant kishor, எப்படி பார்க்குறீங்க?
முதல்ல திரு விஜய் அவர்கள் வந்து ஒரு ஒரு எலெக்ஷன் ஸ்ட்ராட்டஜிஸ்ட் அப்படிங்கிறது வர்றதுனால வந்து ஒரு மிகப்பெரிய ஒரு மாற்றம் வரும் இல்லை. எலெக்ஷன் ஸ்ட்ராட்டஜி ஸ்ட்ராட்டஜிஸ்டுடைய ரோல் வந்து எப்படி அவர்களை அவர்களுடைய ஸ்ட்ரென்த்ஸை வந்து ஹைலைட் பண்ணி வீக்னஸஸை மறைக்கிறது எப்படி பொதுமக்களுக்கு முன். அதே சமயம் கிரவுண்ட் ரிப்போர்ட்ஸ் எந்தெந்த தொகுதியில எந்தெந்த கேண்டிடேட் ஸ்ட்ராங்கா இருக்காங்க. மூணாவது ரோல் ரொம்ப முக்கியமாக கட்சி தலைவர்களை பற்றி ஆர் ஒரு ஒரு மாவட்ட செயலாளர் இருக்காரு, அவருடைய செயல்பாடுகள் வந்து தலைவருக்கு வராம இருக்கும். சோ இந்த ஃபீட்பேக் வந்து வாங்கி அதை வந்து தெரிவிக்கிறது, பிராங்க் ஒப்பீனியன் ஃபீட்பேக் கொடுக்கிறது இந்த எலெக்ஷன் ஸ்ட்ராட்டஜிஸ்டினுடைய ஒரு மிக முக்கிய ரோல். பிரசாந்த் கிஷோரை பொறுத்த வரைக்கும் எனக்கு நன்றாகவே பரிச்சயமானவர் அப்படிங்கிற அடிப்படையில் நான் சொல்றேன். prashant kishor முழு நேரமாக இந்த பொறுப்பை ஏற்றுக்கொள்வதற்கு வாய்ப்பே இல்லை. அவர் ஜன்சுராஜ் கட்சி வந்து இப்போ இருநூத்தி நாற்பத்தி மூணு தொகுதிகள் கேண்டிடேட் நிறுத்துறாங்க. அக்டோபர் நவம்பர் மாசம் பீகார்ல தேர்தல். சோ எப்படியாக இருந்தாலும் நவம்பர் இறுதி டிசம்பர் வரைக்கும் prashant kishor பெருமளவுல அவரால் வந்து இதற்கு நேரம் ஒதுக்குவதற்கான வாய்ப்பில்லை. ஸ்ட்ராட்டஜி பண்ணலாம், ஆலோசகர் பேசிஸ்ல ஒரு டீம் அப்பாயிண்ட் பண்ணி, இப்போ திரு ஆதவ் அர்ஜுனா இருக்காரு, ஆதவ் அர்ஜுனா கூட திமுக அந்த பழைய பிரசாந்த் கிஷோருடைய டீம்ல இருந்தவங்க, ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணு தேர்தலில் பணிபுரிந்தவங்க, அவங்கவுங்க வெவ்வேறு கம்பெனிஸ்ல இப்ப இருக்காங்க, வெவ்வேறு ஆர்கனைசேஷன்ஸ். அவங்க மூலமாக வந்து ஒரு அவர்களில் சிலரை வந்து சேர்த்து கொண்டு ஒரு ஸ்ட்ராட்டஜி ஒர்க் அவுட் பண்றதுக்கு ஏதாவது முயற்சிக்கலாம். ஆனால் அடிப்படையான கேள்விக்கு இதுவரை பதில் இல்லை. விஜய் அவர்களுக்கு எதற்காக வாக்களிக்க வேண்டும்? திமுகவுக்கும் அண்ணா திமுகவுக்கும் அவர் மாற்றாக இருந்தால் எப்படி அவர் ஒரு மாற்று? அவர் ஒரு மிகவும் பரிச்சயமான ஒரு நடிகர், ஒரு ஸ்டார். அதை தாண்டி அவருக்கு ஏன் வாக்களிக்க வேண்டும் என்ற, இப்போ திமுகவுக்கு அவர் prashant kishor ஸ்ட்ராட்டஜி செஞ்சாருன்னா அவர் கிட்டத்தட்ட ஒரு எழுபது வருஷம் எழுபத்தஞ்சு வருஷம் ஓல்டு பார்ட்டி. அதற்கு ஸ்ட்ராட்டஜி செய்யறதுங்கிறது டோட்டலி டிஃப்ரெண்ட். அதை பத்தி எல்லோருக்கும் எல்லாமே தெரிந்த விஷயங்கள். சோ சில விஷயங்களை மூடி மறைக்க வேண்டும், சில விஷயங்களை ஹைலைட் பண்ண வேண்டும், அத்தோட முடிஞ்சு போச்சு. வேற இங்கு ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் விஜய் வந்து ஜென்ரலா வந்து ஒரு ஒரு ஏற்றத்தாழ்வு இல்லாத சமுதாயம், சமூக நீதி இப்படிங்கிறதெல்லாம் வந்து ஒரு ஜென்ரல் டாக். எல்லா கட்சியும் அதான் சொல்றாங்க, எல்லா கட்சியும் ஊழல் ஒழிப்புன்னு சொல்லுவாங்க.
ஓகே.
சோ இவருக்கு ஏன் திமுகவுக்கு போடக்கூடாத வாக்கு, அண்ணா திமுகவுக்கு போடக்கூடாத வாக்கு, வேற எந்த கட்சிக்கும் போடக்கூடாது, இவருக்கு ஏன் போடணுங்கிறதுக்கு இது வரைக்கும் யாரும் பதில் திரு விஜய் அவர்களே வந்து தெளிவாக கூறவில்லை. சோ இங்கிருந்து ஆரம்பிச்சுதான் பிரசாந்த் கிஷோரனுடைய பயணம்.
ம்
பிரசாந்த் கிஷோரோ இல்ல அவங்க இருக்கிற டீமோ.
okay.
ரெண்டாவது விஷயம், பிரசாந்த் கிஷோரை பொறுத்த வரைக்கும் எனக்கு தெரிந்தவரை அவருக்கு வந்து இந்த மாதிரி ஒரு மூணு நாலு பவர் சென்டர் இருந்தாக்கா அவர் ஒர்க் அவுட்டே ஆகாது. எப்பவுமே பிரசாந்த் கிஷோருடைய ஸ்டைல் வந்து நேரடியாக தலைவர்களுடன் தான் அவர் பேசுவார். ஸ்ட்ராட்டஜி இன்புட்ஸ் கொடுக்கறது வந்து ஃப்ரீ அண்ட் பிராங்க் டிஸ்கஷன் எல்லாமே தலைமையோட தான் இருக்கும்.
ஓகே.
இப்போ இந்த செகண்ட் ரேங்க் லீடர்ஸ், இரண்டாம் கட்டத்துல இருக்கக்கூடிய தலைவர்களோட அவங்களோட பேசுறது, அவங்களோட இன்டராக்ட் பண்றது, இல்ல வேற ஒரு மூணு அட்வைசர்ஸ் அவங்க இன்புட் கொடுத்து அதை வந்து இவர் கான்ட்ரடிக்ட் பண்றது, அந்த மாதிரி வராது.
Okay. ஓகே.
யாராக இருந்தாலும் இப்ப ஜெகன்மோகன் ரெட்டி கட்சியில நிறைய மூத்த தலைவர்கள் இருந்தாங்க.
Yes.
ஆனால் இவர் ஜெகன்மோகன் ரெட்டியோட டைரக்டா கான்டாக்ட். மம்தா பானர்ஜி மம்தா பானர்ஜிக்கு prashant kishor பணிபுரியும் போது நேரடியாக, அது எந்த மூத்த தலைவராக இருக்கட்டும், சௌகதா ராயா இருக்கட்டும், சுதீப் பந்தோபாத்யாயா, யாராக இருந்தாலும் அவர் டைரக்டா டாப் தான்.
ஓகே. ம் எஸ். ரைட். ம்
அதனால இங்க ஆதவ் அர்ஜுனா வந்து எலெக்ஷன் ஸ்ட்ராட்டஜிஸ்ட் நம்ம முழுமையா பிரசாந்த் கிஷோரிடம் கத்துக்கொண்டு இருக்கிறார் அப்படிங்கிற பேசிஸ்ல அவர் ஒத்துக்கலாம்.
ஓகே.
பட் இந்த ஜான் அவர்கள் போன்றவர்கள் எல்லாம் எந்த அளவுக்கு prashant kishor வந்து ஏற்றுக்கொள்வார் அவர்களுடைய இன்புட்ஸ்
ஏற்கனவே ஒரு இந்த செட்டப் இருக்குன்னு தான் தெரிஞ்சுதானே வரார் அவர். இப்போ ஏற்கனவே ஜான் ஆரோக்கியசாமி ஒரு பொறுப்பில் இருக்கிறாரு, அதே போல ஆதவ் அர்ஜுனாவுக்கு பொறுப்பு கொடுக்கப்பட்டிருக்கிறது.
இல்ல இல்ல அதாவது ரொம்ப ரொம்ப சிம்பிள். விஜய் அவர்கள் அவர் வந்திருக்கிற பேசிக் அப்ஜெக்டிவ் வந்து அவர் இதில் எந்த அளவுக்கு ஈவன் குறைந்த அளவில் அவர் ஈடுபட வேண்டும் என்றாலும் அவர் சொல்வதை எல்லோரும் கேட்க வேண்டும்.
ஓகே.
அதற்கு தயாராக இல்லைன்னா அவர் வரமாட்டார். ஏன்னா அவருடைய ட்ராக் ரெக்கார்டு அந்த மாதிரி இருக்கு, அவருடைய ஸ்டைல் ஆஃப் ஃபங்க்ஷனிங்கும் அப்படிதான் இருக்கு.
சரி. ஓகே.
அவருடைய டீம்ல இருந்து அவர் இன்புட்ஸ் வாங்குவார்.
ரைட்.
ஒரு கட்சியில நம்பர் டூ நம்பர் த்ரீ யாராவது இருப்பாங்க, அவங்க வந்து தலைவர் அவர் சொல்றதெல்லாம் தப்புன்னு வாங்க, இவர் சொல்றதுதான் நடக்கணும், இல்லாட்டி அவர் ஏத்துக்க மாட்டார்.
ரைட். ஓகே.
சோ இதுல இந்த இருபத்தொன்னு கேம்பெயின்ல திமுக கேண்டிடேட் செலெக்ஷன் வரைக்கும் நிறைய விஷயங்களில் கொடுத்திருக்காங்க தலைமைக்கு.
சரி. சரி, ரைட்.
சோ அதனால ஒரே ஒரு பாயிண்ட் தான், prashant kishor என்னை பொறுத்த வரைக்கும் ஒரு ஆலோசகர், அட்வைசர், ஸ்ட்ராட்டஜி கன்சல்டன்ட் தான்,
நமக்கு கிடைக்கிற தகவலும் அவர் ஒரு சிறப்பு ஆலோசகராக இருப்பார் அப்படிங்கிறதா நாம வெளியிடுற செய்தி.
அவ்வளவுதான்.
அதிகாரப்பூர்வமாக வர இல்லை இது வரைக்கும் எதுவும்.
ஆமா,
அதனால அவங்க என்னவா அவரை பயன்படுத்த போறாங்க அப்படிங்கிறது.
வரக்கூடியது வரக்கூடியது ஒன்றுதான், வரக்கூடியது ஆலோசகர் அப்படிங்கிற முறையில maybe monthly one or two மீட்டிங்ஸ்ல our வீடியோல கலந்துக்கலாம்.
Yes, okay, ம், okay okay, right, fine,
ஒரு ரெண்டு மாசத்துக்கு ஒரு வாட்டி வந்துட்டு போகலாம். இது நான் சொல்றது டிசம்பர் வரைக்கும்.
okay
December plus ரெண்டாவது விஷயம், வெளிப்படையா அவர் சொல்லிட்டாரு, நான் வந்து இந்த எலெக்ஷன் ஸ்ட்ராட்டஜி ஒர்க்கை விட்டுட்டேன் அப்படின்னு சொன்ன பிறகு திருப்பியும் இங்க வந்து ஃபுல் டைம் எலெக்ஷன் ஸ்ட்ராட்டஜிஸ்டா இருந்தாருனாக்கா அது அவருடைய இமேஜுக்கும் அது பாதிக்கும், நிச்சயமா செய்ய மாட்டார்.
okay, yes, ஆமாம், ம், ஓகே, ரைட். நம்ம முதல் கட்ட கருத்தாக எடுத்துக்கிறேன். எம்எல்ஏ எப்படி பார்க்குறீங்க? ஒரு கட்சி, அந்த கட்சி தேர்தல் வெற்றியை பெறுவதற்கான வியூகங்களை வகுக்கும். அந்த வியூகங்களை வகுப்பதற்கு யாரெல்லாம் தேவை அப்படின்னு எடுக்கிறது வரைக்கும் அவங்க உரிமை. ஒரு அரசியல் கட்சியாக நீங்கள் அதை எப்படி பார்க்குறீங்க? இன்னொன்று, இன்னைக்கு வந்து தேர்தல் களத்தில் எப்படி இருந்தாலும் எதிரணி நீங்கள் தான். ஏன்னா அவங்க வந்து ஏற்கனவே டிக்ளேர் பண்ணிட்டாங்க, ஆட்சியில் இருக்கக்கூடிய கட்சியை எதிர்க்கிறோம் அப்படிங்கிறது கொள்கை ரீதியாக பிஜேபி அப்படிங்கிற இடத்துக்கு அவர் வந்துட்டார். அப்போ இதை எப்படி பார்க்குறீங்க ஒரு எதிர் அணியிலிருந்தும் கூட?
தேர்தல் வியூக வகுப்பாளர்கள், குறிப்பாக prashant kishor போன்றவர்கள் யாருக்கு பயன்படுவார்கள் என்றால், எந்த கட்சிக்கு கட்டமைப்பு வலிமை இருக்கிறதோ, எந்த கட்சியால் தேர்தலை களத்தில் வலிமையோடு எதிர்கொள்ள முடியுமோ, எந்த கட்சிக்கு வந்து நெக் டு நெக் ஃபைட் கொடுக்க முடியுமோ அந்த கட்சிகளுக்கு அவர் போய் வேலை பார்த்தால் அது கூடுதலாக ஒரு பயனை தரும்.
சரி,
ஆனால் விஜய் அவர்களுடைய கட்சி என்பது புதிய கட்சி, இன்னும் களத்திற்கு போகாத கட்சி, இன்னும் ஒரு தேர்தலை கூட சந்திக்காத கட்சி. அவர் கட்சி தொடங்கி ஓராண்டாகிவிட்ட பிறகு இடைத்தேர்தல்கள் வந்தன. அவர் மாநாடு நடத்திய விக்கிரவாண்டியிலேயே இடைத்தேர்தல் வந்தது, அங்கும் அவர் போட்டியிடவில்லை. நாடாளுமன்ற தேர்தல் வந்தது, அதையும் அவர் சந்திக்கவில்லை.
அவங்க தொடக்கத்திலே சொல்லிட்டாங்களே, நேராக ரெண்டாயிரத்தி இருபத்தாறு சட்டமன்ற பொது தேர்தல் தான் இலக்கு அப்படின்னு.
இல்லை, அதில் எம்ஜிஆரையும் விஜயகாந்தையும் தான் அவர் பெரிய ஒரு முன்னத்தி ஏறா முன்னிறுத்துறார்.
ம்
இரண்டு பேருமே தேர்தலை சந்தித்தவர்கள், இரண்டு பேருமே அவர்களுடைய வலிமை என்ன என்பதை களத்தில் போட்டியிட்டு வெளிக்காட்டியவர்கள்.
ம் ம்.
இடைத்தேர்தலின் மூலம்தான் எம்ஜிஆர் மிகப்பெரிய கவனத்தை ஈர்த்தார்.